நம்ம நிறைய பேருக்கு சாப்பிட்ட உடனே ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஒரு ஆசை வருது இல்லையா? நிறைய பேர் அதை பழக்கமாகவும் வச்சுருக்கோம் இல்லையா? நம்மெல்லாம் அந்த தேனில் போட்ட பலாப்பழத்தை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும், அவ்வளவு செரிமானத்தை கூட்டும், மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு வயிறு நிரம்பிய ஒரு நிலையை கொண்டு வரும். திரும்ப திரும்ப உணவு வேணுங்கிற கிரேவிங் இல்லாத ஒரு சூழலோடு நம்ம இருக்கிறத பார்க்கலாம். பலாப்பழம் ஆரோக்கியத்திற்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம். கிடைக்கின்ற காலத்தில் தவறாமல் சாப்பிடுவோம். பலாப்பழத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா பலா கொட்டை ஒன்று கிடைக்கும் பார்க்கலாம். நிறைய பேருக்கு அந்த பலாக்கொட்டை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் நாங்கள்லாம் கிராமங்களில் இந்த பலாப்பழத்தை விட பலா கொட்டைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். என்னோடய பாட்டியார் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பலா கொட்டையெல்லாம் எடுத்து நல்லா வெயிலில் கொஞ்சம் காய வைத்து சுத்தப்படுத்தி, அதுக்கு மேலே ஒரு தோல் இருக்கும், அந்த தோலை உரிச்சி எடுத்து வெட்டி நல்லா காய வச்சுருவாங்க. என்றைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து திடீர்னு விருந்தாளிகள்லாம் வராங்க அப்படின்னா சிறப்பு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேக வைத்த பலாக்கொட்டையோடு கத்தரிக்காய் போட்டு சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஒரு நல்ல கார சுவையோடு இருக்கக்கூடியது ஒன்று. வேறு ஒன்றுமே வேணாம் அன்றைக்கி நமக்கு சாப்பாடு, ரசம், இந்த பலாக்கொட்டை கத்திரிக்காய் கூட்டு, அவ்வளோதான். அவ்வளவு தேவாமிர்தமாக இருக்கிறத பார்க்க முடியும். பலாக்கொட்டையே பலா பழத்தை போலவே நல்ல பலனளிக்கக்கூடிய ஒரு உணவு. வயிறு வலி, குடலுடைய அலை இயக்கம் குறைந்து போயிருக்கக்கூடிய நிலை, அதைவிட முக்கியமாக மலச்சிக்கல், பசியின்மை, அதே போல் வாதத்தின் காரணமாக குடல் வயிறு வீங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஏதோ ஒரு வலி மாத்திரை சாப்பிட்டோம் வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சுன்னு சொல்லுகின்ற நிலை, இவை அனைத்துக்குமே பலாக்கொட்டை ஒரு சிறந்த மருந்து.